இந்த நாடகம் எவ்வாறு உள்ளது என்பதை பார்வையாளர்களுடைய கவனத்துக்கு விட்டு செல்கிறோம்.
செருப்படி வாங்குவ.
எப்பா என்ன வெயிலு! தங்கச்சி கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துருவாமா.
சும்மா தானே இருக்க, நீயே போய் குடிச்சுக்க.
சரி நானே குடிச்சுக்கிறேன். வெயில இருந்து வந்திருக்கேன், ரொம்ப பசிக்குது, சோறாவது போடுவேன்.
சப்பா, இப்பதான் டிவியில நல்ல சீனே ஓடுது, நீயே போய் போட்டு தின்னுக்க.
நான் போட்டுக்கிறதா? நான் போட்டுக்கிறதுக்கு கடையிலேயே போய் வாங்கி சாப்பிட்டுருவேன்.
சப்பா, அண்ணன் எங்க? அண்ணன் ஆளே காணோம். ஐயோ, ஒரு விஷயத்த அண்ணன்ட்ட சொல்லணுமே. ஆ அண்ணன் வா வா.
இந்த ஃபைல புடி.
அண்ணே, டீ சாப்பிட்றீங்களா இல்ல காஃபி சாப்பிட்றீங்களா?
இன்னைக்கு என்ன புதுசா இருக்கு? என்னைக்குமே டீ காப்பி கேட்க மாட்டேன். சரி கொண்டு வா.
Robo robo.
ரோபோவா? இது என்ன புது கூத்தா இருக்கு?
எஸ் மேம், அழைத்தீர்களா? எஸ்
அண்ணே, நான் ஆன்லைன்ல ரோபோட் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேனே.
ஆன்லைன்லையா? காசுக்கு என்ன பண்ண?
பணமா? அண்ணே, உன் பேங்க் பேலன்ஸ்ல இருந்து தானே எடுத்தேன்.
ஏன் பேங்க் பேலன்ஸ்ல இருந்தா அப்ப பணம் பூரா போச்சா?
ஆமாண்ணே, நீ தான் டெய்லி வேலை விட்டு வந்து ஒரே வேலையா சொல்லிக்கிட்டு இருக்க, அதனாலதான் நான் ஒரு ரோபோட் வாங்கிட்டேன்.
Sir tea.
போதுமாடா?
காலம் கெட்டு போச்சு. நீ கொடுக்க வேண்டிய டீயே இந்த ரோபோ கொடுக்குது. இந்தா குடி. எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
ஸோ சும்மா இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? இந்த ரோபோட்டை வேலை வாங்குவோம். Robo robo.
Yes ma'am.
இந்த துணியை நான் மடிச்சு வச்சிரு.
Okay ma'am, okay.
வார்த்தை பேசுனா வாயிலே அடிப்பேன். இல்லை, உட்காந்து உட்காந்து ஃபோனில் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இந்த வீடியோ முடியட்டும், உன் வாயிலே மிதிக்கிறேன்.
அதை ஏன் என்கிட்ட கொடுக்குற? நீயே போய் வை.
Okay ma'am.
அப்படியே இந்த வீடையும் கூட்டிரு.
Okay ma'am, okay.
என்ன ஒரு சிரிப்பு!
சரி, இந்த ரோபோவோட ஒரு செல்ஃபி எடுக்கலாம்.
ஏய் வாங்கிருவடா.
ரோபோவா, நம்ம ரெண்டு பேரும் செல்ஃபி எடுக்கலாம்.
Okay ma'am, okay.
கொஞ்சம் நல்லா தான் சிரிவே, அப்பதான் போட்டோ நல்லா இருக்கும். சரி.
நம்ம ரோபோ வாங்கினதை யார்கிட்ட சொல்லலாம்? ஆ, அவ ஒருத்தி இருக்கா, அவள்கிட்ட சொன்னா ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி.
யார் அந்த ஒருத்தி?
ஹலோ, ஹா எலி, நல்லா இருக்கியா?
இலியா.
ஆ நல்லா இருக்கேன். ஹே நான் ஒரு
என் பேங்க் பேலன்ஸை செலவு பண்ணிட்டு ஃபோன் பேசுறா பாரு ஃபோனு.
போடா.
ஹே அது விடுடி, நான் ஆன்லைன்ல இருந்து ரோபோட் ஆர்டர் பண்ணியிருக்கேன்டி. பணமா? அதுனா நம்ம அண்ணன் பேங்க் பேலன்ஸ்ல இருந்து தான் எடுத்தது.
விட்ட.
ஆ சரிடி, ஃப்ரெண்டு எல்லாட்டையும் நான் சொல்லிடு. வெளியே ஏதோ சத்தம் கேட்குது, இரு வரேன்.
வெட்டி விளம்பரம்.
ஐயோ என்ன மழை பெய்யுதே, என்ன சொல்றாங்கன்னு பாப்போம்.
நகராட்சியில் முக்கிய அறிவிப்பு. மக்களுக்கு வருத்தமான செய்தி. இயற்கை சீற்றத்தின் காரணமாக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. எனவே தற்காப்புக்காக ஒரு வாரம் மின்சாரம் துண்டிக்கப்படுகிறது. எனவே உணவு, குடிநீர் ஆகியவற்றை சேகரித்துக் கொள்ளவும். அரசு ரெட் அலர்ட் அறிவித்துள்ளார். நன்றி, வணக்கம்.
ஐயோ மழை பெய்யுமா? கரண்ட் இருக்காதே. அதே ரோபோ இருக்கே, பாத்துக்கலாம். அரசு வேற ரெட் அலர்ட் பாத்துக்கலாம். Robo robo.
Yes ma'am. Yes.
தலைனா ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் டீ போட்டு எடுத்துட்டு வரியா?
Okay ma'am. Okay.
நான் போடுற டீக்கு நீ போடுற டீயே நல்லா இருக்கே, இனிமே நீயே டீ போட்டுரு.
நீ நீ அவன் டீல
Okay ma'am. Okay.
சரி அந்த பேப்பர் எடுத்துட்டு வா.
டிகாசன் போடுவான், நீ டீல பாய்சன் போடுவ.
இந்த ஓகே மேம், ஓகே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இன்னும் பேப்பர் இருக்க போன இன்னும் காணோம் ரோபோவை. ரோபோ,
மேம், நீங்கள் எனக்கு சார்ஜ் போடல, அதனால் என்னால் வேகமாக வேலை செய்ய முடியலை.
ஐயோ டிவி பார்க்குற நேரத்துல உனக்கு சார்ஜ் போட மறந்துட்டேனே.
மேம், சார்ஜ் குறைந்து கொண்டே வருகிறது.
அண்ணே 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 இங்க வாங்கண்ணே.
என்னாச்சு என்னாச்சு? என்ன ரோபோ அப்படி படுத்து கிடக்கு?
அண்ணே டிவி பார்க்குற நேரத்துல இதுக்கு சார்ஜ் போட மறந்துட்டேனே.
நீ டிவி பார்த்துக்கிட்டு இருக்கல, எனக்கே சோறு போட மாட்டே, இதுக்கு எப்ப நீ சார்ஜ் போடுவ?
சரி விடுங்க, சாரிண்ணே.
தக்க சமயத்துல உதவாத இருந்த ரோபோ நமக்கு எதுக்கு? வா ஸ்டோர் ரூம்ல போடுவோம்.
சரிண்ணே.
தம்பி ரொம்ப விடுறா. யார் பாது?
இது மாதிரி நீங்க யாரும் ஆன்லைன்ல தேவையில்லாத பொருட்களை ஆர்டர் பண்ணி காசை யாரும் வேஸ்ட் ஆக்காதீங்க.
நன்றி, வணக்கம்.
அப்பா. ஏய் கலைவாணே.